அதிமுகவின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளபதி இரண்டாவது நாளாக தொடரும் ரைடுகள் ரைடுகள் இந்த பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் தன் குடும்பத்தை சார்ந்தவர் வீட்டிலும் தனக்கு நெருக்கமானவர்கள் வீட்டிலும் நடக்கும் இந்த ரைடு பற்றி ஏன் பேச மறுக்கிறார் ரத்தீஷ் எங்கே இருக்கிறார் துபாய் சென்று விட்டதாக வரும் செய்திகள் உண்மையா அப்படி என்றால் ரெய்டு வருமோ என்ற அச்சத்தில் தலைமறைவானாரா ரத்தீஷ் முதலமைச்சராலும் அவரது மகனாலும் தம்பி என்று அன்போடு அழைக்கப்படும் ரத்தீஷின் ஜாப் டிஸ்கிரிப்ஷன் என்ன என்றும் யார் அந்த சார் என்று கேட்டோம் பதில் வரவில்லை யார் அந்த தியாகி என்று கேட்டோம் தமிழ்நாட்டிற்கே தெரிந்த பதில்தான் என்றாலும் மு ஸ்டாலின் வாய் திறக்கவில்லை இப்போது கேட்கிறோம் யார் அந்த தம்பி எப்படி வந்தது இந்த தம்பிக்கு இவ்வளவு அதிகாரம் இந்த தம்பி கைதாகும் போது தம்பியின் வசம் உள்ள திமுகவின் குடுமி சிக்கும் அப்போது பேசிதானே ஆக வேண்டும் முதலமைச்சர் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் என்று கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது